Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து சபாநாயகரின் அறிவிப்பு. பேலியகொடையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் படுகாயம். எரிபொருள் குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் இன்று வெளியிட்ட அறிவிப்பு. துறைமுகங்களில் சிக்கிய 10,000க்கும் மேற்பட்ட வாகனங்கள். மஹிந்தவின் வீட்டுக்கு முன்னால் திரண்ட பொதுமக்கள். தனியார் பேருந்து விமானப்படை டிபெண்டர் நேருக்கு நேர் மோதி விபத்து. இரு குழுக்களுக்கிடையில் கடும் மோதல். ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் இரவு நேரம் விளக்கேற்றி போராடும் ஆசிரியர்கள். பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நாடாளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டுள்ளார். எதிர்க்கட்சியின் 31 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் ஆராயப்பட்டு வருவதாகவும் உரிய நேரத்தில் பொருத்தமான நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் உரிய முறையில் சமர்ப்பிக்கப்படவில்லை என பல்வேறு தரப்பினரும் விமர்சனங்களை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த முன்மொழிவை ஆராய்ந்து வருவதாகவும் அது குறித்து விரைவில் அறிவிக்க உள்ளதாகவும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். பேலியகொடை ஞானரத்ன மாவத்தை பகுதியில் அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களால் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் நடத்திய இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பேலியகொடையில் மீன் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேவேளை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் எரிபொருள் விலையை குறைக்க முடியாமைக்கு கடந்த கால அரசாங்கங்களே காரணம் என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடும் நிறுவனங்களுடன் கடந்த அரசாங்கம் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இந்தியன் ஆயில் நிறுவனம், RM பாக் தனியார் நிறுவனம் மற்றும் சினோபெக் நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களால் எரிபொருள் விலையை குறைத்தால் அந்த நிறுவனங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டிய நிலை ஏற்படும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனைகளை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அனுமதி தாமதங்கள் மற்றும் ஆவண சிக்கல்கள் காரணமாக 10,000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் இலங்கை துறைமுகங்களில் சிக்கியுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த 45 நாட்களுக்குள் சுமார் 8,700 வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் இந்திக்க சம்பத் மெரெஞ்சிகே கூறியுள்ளார். கடந்த 18ஆம் தேதியன்று சுங்கம் சுமார் 2000 வாகனங்களை அனுமதித்த போதிலும் சுமார் 5000 வாகனங்கள் இன்னும் நிலுவையில் உள்ளன. மேலும் 5000 வாகனங்கள் விரைவில் நாட்டுக்குள் கொண்டுவரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நிலைமை தொடர்ந்தால் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு ஏற்றுமதி செய்வதை ஜப்பானிய சரக்கு சேவைகள் நிறுத்தக்கூடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். அதிகரிக்கும் தாமத செலவுகள் இறுதியில் பொதுமக்களுக்கு சுமையாக மாறக்கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம வீட்டுக்கு நேற்றைய தினம் பல சிங்கள அரசியல்வாதிகள் உள்ளிட்ட குழுவினர் விஜயம் மேற்கொண்டுள்ளனர். மீண்டும் ராஜபக்சர்களின் பிம்பத்தை கட்டியெழுப்ப திஸ்ஸ குட்டியாராச்சி உள்ளிட்ட தரப்பினர் குறித்த விஜயத்தில் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அனுராதபுரத்தில் இருந்து 2-3 பேருந்துகளில் முன்னாள் ஜனாதிபதியை பார்ப்பதற்காக பரிசு பொருட்கள் மற்றும் உணவு பண்டங்களுடன் பலர் வருகை தந்துள்ளனர். மஹிந்தவின் சலுகைகள் ரத்து செய்யப்பட்டால் அவருக்கு வீடு வழங்க தலையிடுவதாக பல முன்னணி பிக்குகள் தன்னிடம் கூறியதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச இதன் போது தெரிவித்துள்ளார். மஹிந்தவின் சலுகைகள் குறைக்கப்பட்டதற்கு எதிராக தற்போது சில பிக்குகளால் ஒரு போராட்டம் கட்டமைக்கப்படுகிறது என்றுள்ளார். இதன் போது நீங்கள் உங்கள் ஒரு மைல் தூரத்தை தொட்டால் கூட மகா சங்கத்தினர் முன்வருவார்கள் என்று சில பிக்குகள் பகிரங்கமாக இதன் போது அறிவித்துள்ளனர். இதற்கிடையில் இந்த நாட்களில் மஹிந்தவின் அதிகாரப்பூர்வ இல்லத்துக்கு அவரை பார்க்க தொலைதூர பகுதிகளில் இருந்தும் மக்கள் வருவதாக கூறப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சமீபத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் முதல் பெண்மணிகளின் சலுகைகளை வீடுகள் உட்பட அவற்றை ரத்து செய்வதற்கான சட்ட மூலத்தில் கவனம் செலுத்தியுள்ளார்.
கிக்குராங்கொட மெதிரிகிரிய பிரதான வீதியில் தனியார் பேருந்து ஒன்றும் விமானப்படையின் டிபெண்டர் வாகனம் ஒன்றும் மோதிக்கொண்டதில் 3 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். குறித்த பேருந்தும் டிபெண்டர் வாகனமும் நேருக்கு நேர் மோதியுள்ளது. இன்று காலை 7:30 மணியளவில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பேருந்து மெதிரிகிரியவின் வடிகவவையிலிருந்து கிக்குராங்கொடை நோக்கி சென்றுள்ளது. அதேவேளை டிபெண்டர் வாகனம் கிக்குரகொடையில் இருந்து மெதிரிகிரிய நோக்கி சென்றுள்ளது. விபத்தில் டிபெண்டரில் பயணித்து 3 விமானப்படை அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. புத்தளம் கல்பிட்டியில் இருந்து இரு குழுக்களுக்கிடையே நேற்றிரவு ஏற்பட்ட மோதலில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு அமைய உயிரிழந்தவர் உட்பட 5 பேர் கொண்ட 2 குழுக்கள் தனிப்பட்ட தகராறு காரணமாக மோதிக்கொண்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த கல்பிட்டியைச் சேர்ந்த 37 வயதுடைய நபராகும். குறித்த நபர் கல்பிட்டி ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சடலம் சிலாபம் மாவட்ட பொது மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஏனையவர்களை கைது செய்ய கல்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகிலுள்ள நடைபாதையில் ஆசிரியர் குழு ஒன்று நேற்று இரவு விளக்கேற்றி போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. தங்கள் நியாயமான கோரிக்கை ஜனாதிபதியின் கவனத்துக்கு வரும் வரை தாங்கள் இப்படியே இருக்க உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். தங்கள் குழந்தைகளை அந்த ஆசிரியர்கள் பணிபுரியும் அதே பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் கோருகிறார்கள். அவர்கள் நேற்று மதியம் ஒரு பேரணியில் ஜனாதிபதி செயலகத்தை அடைந்தனர். இந்த பேரணியை ஆசிரியர்கள் மற்றும் குழந்தைகள் சங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வானிலை நிலவக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு சுமார் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சிலாபம் தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான அத்துடன் பொத்துவில் தொடக்கம் ஹம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். மன்னார் தொடக்கம் காங்கேசந்துறை, முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 45 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பான நிலையிலும் காணப்படும். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.